Hi friends, welcome to Myexam100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக 4 மாவட்ட நீதிமன்றத்துக்கு வேலைவாய்ப்பு வந்துருந்துச்சு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்எம்எஸ் டிவிஷன் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதை பற்றியும் இன்னும் வேலைனா எப்படி இருக்கும் அதை பற்றியும் எல்லாத்தையும் நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ 4 மாவட்ட நீதிமன்றத்துக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இது எல்லாத்துக்குமே எந்த மாவட்டத்தை சேர்ந்தால் யாருனாலும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த நீதிமன்ற வேலையை பார்த்துட்டு அடுத்து போஸ்ட் ஆஃபீஸை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாமக்கல் மாவட்ட நீதிமன்றம். ஸோ இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே தகுதி எழுத படிக்க 8th 10th தான் எல்லா நீதிமன்றத்துக்கும். காலி இடம் இதில் 57 இருக்குது. நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 29, 2019. இதை பற்றின முழுமையான விவரம் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது திருவள்ளூர் மாவட்ட நீதிமன்றம். ஸோ இதுக்கும் அதே தான், காலியிடம் 100 இருக்குது. கடைசி தேதி ஏப்ரல் 30, 2019. அதாவது ஏப்ரல் 30க்குள்ளே அவங்களுக்கு போயிடணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வேலூர். இதில் மொத்தம் 72 காலி பணியிடங்கள் இருக்குது. இது அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி தேதி வந்து ஏப்ரல் 24, 2019. அதாவது ஏப்ரல் 24க்குள்ளே அவங்களுக்கு நீங்கள் அனுப்புகிற போஸ்ட்டு போயிடணும். ஸோ இதுக்கான முழுமையான விவரம் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றம். இதுக்கு மொத்தம் 25 காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கும் நீங்கள் போஸ்ட் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு 30ஆம் தேதி ஏப்ரல் 30 லாஸ்ட் தேதி. ஸோ இது பற்றின முழுமையான விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த மாவட்டத்தை சேர்ந்த யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக போஸ்ட் ஆஃபீஸுக்குள்ளே போயிடலாம். ஆர்எம்எஸ் டிவிஷன் நிறைய பேர் இதை டவுட்டில் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆர்எம்எஸ் டிவிஷன்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், அதை மாதிரி தான் எனக்கு டவுட் இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஆர்எம்எஸ் டிவிஷனை பற்றி சொல்லிடலாம். ரயில்வே மெயில் சர்வீஸ். ஸோ இதை தான் ஆர்எம்எஸ்ன்னு சொல்கிறாங்க. நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய ஆர்எம்எஸ் டிவிஷன் இருக்கும், அதுலேயும் போஸ்ட் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஜிடிஎஸ் போஸ்ட் தான் இருக்கும். இதில் வந்து ஆர்எம்எஸ் பக்கத்தில் டி எம்ஏ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்தந்த ஊர் பேர். இப்போ திருச்சிராப்பள்ளிக்கு டீன்னு கொடுத்துருக்காங்க, எம்ஏனா மதுரை அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான். ஆர்எம்எஸ் அப்படிங்கிறது ரயில்வே மெயில் சர்வீஸ். சுருக்கமாக சொல்ல போனால் ரயிலில் வந்து பார்சல்லாம் அனுப்புவாங்கள்ல, அந்த மாதிரி இதுதான். இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்கும் அப்படின்னா பெரும்பாலும் ரயில்வே ஸ்டேஷன்லேயே இருக்கும், உள்ளேயே இருக்கும். இல்லைனா நீங்களே பார்த்துருப்பீங்க, அதுலேயே இப்போ நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஸோ இல்லைனா அதுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இந்த இது இருக்கும். எல்லா இடத்துலையும் இதோட வேலை என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலேருந்து லெட்ரு பார்சல் அது இதுன்னு நிறைய பொருள் வரும்ல. ஸோ அதை எல்லாத்தையுமே இவங்ககிட்ட வந்துடும். ஸோ இவங்ககிட்ட இருந்து ரயில்வேக்கு ட்ரெயினில் வச்சு அனுப்பி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவாங்க. அதே மாதிரி ட்ரெயினில் வர்ற பொருளும் இவங்ககிட்ட வரும். ஸோ இவங்ககிட்ட இருந்து மற்றவங்க அதை எடுத்துகிட்டு போவாங்க. இவங்ககிட்ட இருந்து தான் மற்ற இடத்துக்கு அது பரவுது. ஸோ இதில் வந்து நைட் ஷிஃப்ட்டு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் லேடிஸ் இதை ட்ரை பண்ண வேண்டாம் அந்த ஆர்எம்எஸ்ஸை. இதில் ஒர்க் வந்து ஆஃபீஸர் லெவல் ஒர்க்னால் இருக்காது. நீங்கள் இந்த பார்சலை வந்து அங்கே கொண்டு ட்ரெயினில் வந்து வைக்கிறது அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து லேபர் ஜிடிஎஸ் போஸ்ட் மாதிரி தான் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க அந்த ஆர்எம்எஸ் போஸ்ட்டுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். லேடிஸ் வேண்டாம். அடுத்ததாக பிபிஎம் போஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இப்போ மறுபடியும் சொல்கிறேன். இதுதான் ஒரு ஆஃபீஸர் மாதிரியான ஒர்க்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே ரூம்குள்ளே இருப்பீங்க. ஸோ இது வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ் அதோட உங்களோட பிரான்ச் ஆஃபீஸோட நிர்வாகத்தை நீங்கள் தான் இது பண்ணுவீங்க.
என்னென்ன பாலிசி வருது எல்லாத்தையுமே, பண பரிவர்த்தனைகள் மற்றும் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. இப்போ புதுசாக எல்லா பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் புதுசாக அந்த கம்ப்யூட்டரைஸ்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய டிவைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வச்சு ஃபிங்கர் பிரிண்ட்டு டிவைஸ் இந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அங்கேயே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒர்க்கு மற்றும் இந்த மார்க்கெட்டிங் ஒர்க்கு அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். பாலிசி பிடிக்கிற பாலிசினா நிறைய பேருக்கு போட்டு கொடுக்குறது அந்த மாதிரி வரும். இந்த பிபிஎம் போஸ்ட்டுக்கு வந்து தனியாக ரூம் வந்து மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் இருக்குது. இல்லாத இடத்துல தான் நீங்கள் ரெடி பண்ணுற மாதிரி வரும். அதனால் எல்லா இடத்துக்குமே நான் தனியாக ரூம் ரெடி பண்ணணுமா அப்படின்னுங்கிற அவசியம்னா இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல இல்லாமல் இருக்கும். ஸோ அதில் மட்டும் ரொம்ப ரேர் தான் அது. எதுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஏபிபிஎம் போஸ்ட் வந்து ஸோ ரெண்டும் ஒன்று தான், பிபியும் ஒன்று தான், ஏபிபியும் ஒன்று தான், பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது, எல்லாமே சேமு தான். சில சமயம் பிபிஎம் வராத டைம் ஏபிபிஎம் அந்த ஒர்க்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது இவங்களுக்கு அவங்க ஒர்க்கு தெரிஞ்சிருக்கணும், அவங்களுக்கு இவங்க ஒர்க்கு தெரிஞ்சிருக்கணும். ஏபிபிஎம் ஒர்க் என்னென்னா மெயில் டெலிவரி பண்ணுறது, காலையிலேருந்து ஆஃபீஸுக்கு போய் எஸ்ஓவில் போய் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் பிபிஎம்கிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் பிபிஎம்கிட்டருந்து அடுத்து எல்லா கஸ்டமருக்கு அதை வந்து டெலிவரி பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கேருந்து இங்கே இருக்கிற லெட்டர் எல்லாமே எடுத்து மறுபடியும் எஸ்ஓவில் கொண்டு கொடுக்குறது. இதோட அவங்க வேலை முடிஞ்சு அந்த மாதிரி தான் இருக்கும். சில சமயம் உள்ளே உங்களுக்கு எழுதி கொடுக்குறது, இந்த செல்லானதெல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்குறது, எதுவும் கணக்கு வழக்கு பார்க்குறது, அந்த மாதிரி ஒர்க்கும் இருக்கும். அடுத்ததாக சர்வர் பிரச்சனை. இப்போ வந்து அவங்க 3 மணி ஷோ மாதிரி ஆக்கிட்டாங்க கடந்த ஒரு 4 நாளாக. இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதவங்க கரெக்டாக மதியம் 3 மணிக்கு, 3 மணினா 3 மணியில் ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் 3 மணிலேருந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகுது. நம்ம நினச்ச நேரம் பண்ண முடியாது. இப்போ 3 மணி ஷோ ஆக்கிட்டாங்க. ஸோ அதனால் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க 3 மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 5 ப்ரிஃபரன்ஸ் வரைக்கும் சில பேருக்கு ஒர்க் ஆகுது. அதுக்கு பிறகு பேஜ் not found அந்த மாதிரிலாம் வருதுன்னு சொன்னாங்க. கடைசி நேரம் இந்த மாதிரி தான் 1008 குளறுபடிகள் வரதான் செய்யும். ஸோ இதுக்கான ரீசன் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். கரெக்டான சொல்யூஷன் கிடச்சுன்னா சொல்கிறேன். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அவங்களோட அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வந்து மிட் நைட்டு, ஏர்லி மார்னிங் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கரெக்டான டைம் இன்னும் சரியான தெரியல. ஸோ தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். கடைசி நேரம் நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். கம்ப்யூட்டர் சென்டர் போயினா எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் உங்கள் ஃபோனில் நம்ம ஆல்ரெடி எல்லா வீடியோ போட்டாச்சு, எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் உங்கள் ஃபோன்லேயே ஈஸியாக ட்ரை பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய இதே இல்லை. அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவையோ அதை முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு 20 இடம் தேவை. அந்த 20 இடத்த ஒரு பேப்பரை எழுதி வச்சுக்கோங்க. தேவையான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபோன்லேயே ஸ்கேன் பண்ணிக்கலாம். அதனால் எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் போயாட்டும் இந்த தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கேன் பண்ணி கரெக்டான சைஸுக்கு தாங்க அப்படின்னு கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம், எதுவும் அப்டேட் இருந்தால் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.